அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் எல்லாரும் பிரபஞ்சத்தை உணர்ந்துக்கிட்டு இருக்கீங்கல்ல? கொஞ்சம் கொஞ்சமாக பிரபஞ்சம் உங்களுக்குள்ள வந்துக்கிட்டே இருக்குது, உங்களை ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் பிரபஞ்சமும் நம்மளும் வேறு வேறு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்மளால் பிரபஞ்சத்தை உணர்ந்திருக்க முடியும். அப்படின்னா என்ன? அப்படின்னா நீங்கள் என்ன நினைச்சாலும் நினச்ச அந்த செகண்டே நடந்துரும். ஆச்சரியமாக இருக்குல்ல நான் சொல்கிறது? இதுதான் உண்மை. ஏன்னா இது இது நம்ம தினசரி லைஃப்பில் பார்க்க போகிற மிராக்கிள்ஸே இதுதான். ஸோ நான் பார்த்துட்டு இருக்கிற அந்த மிராக்கிள்ஸை நீங்களும் அதே போல் அனுபவிக்கணும் தான் இந்த பதிவு. பிரபஞ்சத்தை நம்ம உள்வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அதாவது பிரபஞ்சம் நமக்குள்ளே வந்து நம்மளை ஆக்கிரமிச்சிட்ருக்கு, நமக்குள்ளே அது இறங்கி நம்ம கேட்டதெல்லாம் நம்மளும் பிரபஞ்சமும் ஒன்றாவே மாறிட்டுருக்கோம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிலாம் சில விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாருக்குமே உணர்ந்திருப்பீங்க. ஆனால் அதுதான் நம்ம பிரபஞ்சம் நமக்குள்ளே வர்றதுக்கான அறிகுறின்றது தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஜஸ்ட் அதை ரிமைண்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான். மற்றபடி எனக்கு மட்டும்தான் அது தெரியும், உங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், இல்லை சில பேருக்கு மட்டும்தான் அது தெரியும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. இதுக்கு வந்து தனியாக தியானம் பண்ணணும், தனியாக வந்து கிளாஸ் போகணும், அப்படி குண்டலினி சக்தியை உயர்த்தினாதான் இதெல்லாம் வந்து உணர முடியும். அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. உண்மையாக சொல்லணும்னா அது வேணால் மிகப்பெரிய பிரபஞ்ச பேராற்றலை பிரபஞ்ச பேராற்றலோடு கலக்கிறதுக்கான முயற்சிகளில் இதெல்லாம் வேணால் வரலாமே தவிர, பிரபஞ்சத்தை உணர்றதுக்கும் பிரபஞ்சத்துக்கு கூட connect ஆகிறதுக்கும் எந்த ஒரு பெரிய பெரிய முயற்சியும் தேவையே இல்லை. இன்னும் சொல்ல போனால் முயற்சியே தேவையில்லை. யதார்த்தமாக கேஷுவலாக நீங்கள் நீங்களாக இருக்கும் பொழுது பிரபஞ்சம் உங்ககிட்ட வரும். நீங்களும் பிரபஞ்சமும் ஒன்று தான் அப்படின்றது நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். எந்த முயற்சியுமே வேண்டாம். முயற்சியை கைவிட்டாலே பிரபஞ்சம் நம்மக்கிட்ட வரும்ன்றது நான் நிறைய வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ தனியாக முயற்சி பண்ணணும்னு அவசியமே இல்லை. எப்பொழுதுமே நம்ம அந்த பிரபஞ்சத்தோடையே இணைப்பிலே வாழ்ந்துட்டோம்னா தனியாக எதுக்காக முயற்சி? இப்போது நம்ம மூச்சு காத்தும் நம்மளும் ஒன்று தான்ல. எப்போ பார்த்தாலும் நம்ம மூச்சு காத்தோடு இருக்கோமா இருக்கோமான்னு நம்ம செக் பண்ணிட்டா இருக்கோம். தூங்கும்போது கூட அந்த மூச்சு காற்று தானாகவே இயங்குதுல்ல, அதே போல தான் நம்ம பிரபஞ்சமும் எப்போதும் நம்மளை சுற்றி பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். நமக்குள்ளேருந்து அது தேவையான நேரத்தில் இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களோட உள்ளுணர்வால் அந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அது பேசுகிறத காது கொடுத்து கேட்கணும். அந்த கேட்கறதுக்கான பொறுமை நமக்குள்ளே வரணும். அதற்காக வேணால் சில பயிற்சிகள் செய்யலாம்.
நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், பயிற்சிகள் செஞ்சு பிரபஞ்சத்தை உணர முடியாது. ஆனால் பிரபஞ்சத்தை உணர்வதற்காக பயிற்சியில வேணா ட்ரை பண்ணலாம். குழப்பறேனோ? ஒன்றுமே இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவது நிறைய மெத்தட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, லா ஆஃப் அட்ராக்ஷன்ஸ்லாம் நிறைய மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுறோம். என்னென்னமோ நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ட்ரிபிள் ஃபைவ் இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரிபிள் த்ரீ இருக்குது, நிறைய நிறைய law of attraction methods, water manifestation இருக்குது. ஸோ நிறைய இருக்குது. எல்லாமே ஒரு டெக்னிக்ஸ் தான், பண்ணலாம், தவறே கிடையாது. அத்தனை விஷயங்களும் நம்ம செஞ்சு சில பேருக்கு நடக்காமலும் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நானும் நிறைய ட்ரை பண்ண நடக்கலன்னு. அதற்கெல்லாம் காரணம் என்னென்னா, அது ஒரு விஷயமா செய்யறதுனால தான் அது நடக்காமல் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. நம்ம என்ன பண்ணணும்? அதாவது இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த கோயிலில் போய் விளக்கேற்றுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, நீங்கள் கேட்டது நடந்துரும்னு சொல்கிறோம். அப்போது நேராக கோயிலுக்கு போகிறோம், விளக்கேற்ற சொன்னாங்க, விளக்க வாங்குறோம், எண்ணெயை போடுறோம், திரியை போடுறோம், விளக்கேற்றுறோம், வந்துக்கிட்டே இருக்கோம். கையெடுத்து ஆ ஓகே வேண்டாம் சொன்னாங்க, கும்பிடுறோம், வந்துகிட்டே இருக்கோம். அப்படின்னா அது நடக்குமா? அப்போ இதே மாதிரி எத்தனை கோயிலுக்கு போய் நீங்கள் விளக்கு போட்டாலும், இல்லை என்னென்ன அவங்க பரிகாரங்கள் சொன்னாலும், நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணி பார்த்துட்டேங்க, ஒன்றுமே எனக்கு நடக்கலை. ஈவன் இன்னைக்கு கூட ஒருத்தங்க அப்படி தான் கால் பண்ணி, நான் எல்லாமே செஞ்சுட்டேங்க, நான் செய்யாத மெத்தட்ஸ் கிடையாது, எனக்கு ஏன் நடக்கலை, எனக்கு இப்போவே நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு கேட்டாங்க எனக்கு. அப்போ தான் எனக்கு இந்த பதிவு போடணுன்னே தோணுச்சு. மெத்தட்ஸாக பண்ணால் கண்டிப்பாக வேலையே செய்யாது. ஏன்னா அது ஒரு வேலை, இதை பண்ணால் இதை கிடைக்கும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன். பிரபஞ்சத்துக்கிட்ட கால்குலேஷன் வேண்டவே வேண்டாங்க. எந்த கணக்கும் பிரபஞ்சத்துக்கிட்ட செல்லுபடியே ஆகாது. கால்குலேட் பண்ணி நம்ம மனித மூளையை தான் நம்ம இந்த மாதிரி ஆக்கி வச்சுருக்கோம். கால்குலேட் பண்ணி வாழுறோம், கால்குலேட் பண்ணி எல்லாத்துக்கும் கணக்கு போட்டு தான் பண்ணிகிட்ருக்கோம். செலவு பண்ணுறதுலேருந்து மற்றவங்க கிட்ட அன்பை காட்டுறதுலேருந்து கணக்காக தான் காட்டுறோம். ஸோ இவ்வளோ தான் தருவேன், இவ்வளோ தான் கொடுப்பேன், இவ்வளோ தான் பண்ணுவேன் லிமிட் வச்சுக்கிறோம். ஆனால் பிரபஞ்சம் எல்லையற்றது இல்லையா? பறந்து விரிந்தது இல்லையா? அதுக்கிட்ட கணக்கு காக்க முடியுமா, காட்ட முடியுமா? எதுவுமே கிடையாது. ஸோ இத்தனை தடவை எழுதிட்டேன், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், எனக்கு இதை நடத்தி கொடுத்துரு. இல்லை, அன்பால் மட்டுமே பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசும். அன்பு, நன்றி, கருணை இருக்கு இல்லையா? எல்லாத்த விட நன்றி உணர்வு பிரபஞ்சத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ நம்ம இந்த மெத்தட்ஸை மெத்தட்ஸாக யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நடக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? எனக்கு வரலையே, நான் என்ன பண்ண முடியும், எனக்கு வேறு என்ன பண்ணணும்னு கேட்டால், அதுதான் நான் முதல்ல சொன்னேன், எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் நீங்களாக இருங்க, சந்தோஷமா இருங்க. சோகமாக இருக்கீங்களா? சோகமாக இருங்க, அந்த நேரம் சோகமாக இருங்க. ஆனால் சோகத்திலேயே இருந்துடாதீங்க, அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்துடாதீங்க. இதுதான் நம்மளுக்கு பிரபஞ்சம் சொல்றது. என்ன அறிகுறி அப்படி சொல்ல வருது அப்படின்னா, ஒண்ணுமே இல்லை, நீங்க பிரபஞ்சத்தை கொஞ்சம் கொஞ்சமா connect பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உம் என்ன நடக்கும் அப்படின்னா, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டவங்களா நம்ம மாறிடுவோம். அனுபவிச்சிருக்கீங்களா நீங்க இதை? கண்டிப்பா அனுபவிச்சிருப்பீங்க பாருங்களேன். உணர்ச்சி வசப்படுதல் அப்படின்னா எப்படி எப்படி சொல்றேன் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனசு அப்படியே க உருகி போயிடுங்க. இப்போது யாராவது ஒரு சின்னதாக நம்மளை பாராட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு குழந்தையோ ஒரு குழந்தை இருக்கு, உங்களுக்கு கொண்டு வந்து உங்களுக்காக ஏதோ ஒன்று இந்தாங்க இது உங்களுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதே நீங்கள் முன்னாடி இருந்தீங்க பிரபஞ்சத்தோட connect ஆகாமனா ஓகேம்மா thank you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மலாக பேசிடுவீங்க. ஆனால் இப்போ அந்த குழந்தை யாரோ ஒரு குழந்தை உங்களுக்கு தெரியாத குழந்தை உங்ககிட்ட கொடுக்குது அப்படின்னா நீங்கள் எப்படி தெரியுமா அப்படியே உங்கள் கண்ணில் தண்ணி வந்துடும். அச்சோ எனக்காக கொண்டு வந்து கொடுக்குறியா நீ, நீங்கள் யாரு, நீங்கள் எனக்காக கொடுத்துருக்கீங்களே ரொம்ப thanks. அந்த மனசு அப்படியே இலகி போய் அப்படியே உருகிரும். யாரோ ஒரு குழந்தை தானே, ஆனால் அந்த பாசத்தை அப்படியே காட்ட ஆரம்பிச்சிருவீங்க. என்ன மாதிரி இந்த குழந்தை எனக்கு செய்து பாரு, எனக்கு எதுக்கு செய்யணும் அப்படின்னு உருகி போயிடுவீங்க. அப்படியே நன்றி உணர்வை கண்ணீராக வெளிப்படுத்திடுவீங்க. இந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படுதல் கண்டிப்பாக இருக்கும் உங்ககிட்ட. இந்த மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அடுத்து என்ன மாற்றம் அப்படின்னா, இது இங்கே மட்டும் இல்லை, ஏதோ ஒரு நியூஸ் கேட்குறீங்க டிவியில், யாருக்கோ ஏதோ ஒரு கஷ்டம் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, எத்தனை ஆக்சிடென்ட்ஸ் நியூஸ் கேட்குறோம், எத்தனை தேவையில்லாத விஷயங்கள் கேட்குறோம். ஆனால் எங்கேயோ இருக்கும்போது நம்ம மனசெல்லாம் அப்படியே கலங்கும், என்னமோ நமக்கே அது நடந்தா மாதிரி. இப்போ ரீசெண்டாக விஜயகாந்த் ஐயா அவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை மக்கள் அவங்களுக்காக வந்தாங்க, எப்படி connect ஆனாங்க அவங்கெல்லாம். இந்த இந்த உணர்வு எப்படி connect ஆச்சு? அன்பால் எங்கேயோ இருந்த மனுஷன் பதினஞ்சு வருஷமா ஃபீல்டுலேயே இல்லாமல் connect பண்ணியிருக்காருன்னா யோசிச்சு பாருங்களேன். இந்த Universe உம் அப்படிதான், கண்ணுக்கு தெரிய போகிறது இல்லை. ஸோ நம்மளை வந்து நேரில் உருவமாக வரப்போகிறது இல்லை. ஆனால் அதோட frequency மூலமாக connect பண்ணிக்கிட்டே இருக்குது நம்மளை. என்ன frequency? இந்த உணர்வு தான். அதனால தான் லாஸ்ட் பதிவில் கூட நான் கொடுத்துருந்தேன், நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்காதீங்க, வாழ்ந்துருங்க அந்த நொடி அப்படின்னு. ஸோ நமக்குள்ள பிரபஞ்சத்தை உணரும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, இது போல ரொம்ப நெகிழ்ந்து போகிற தருணங்கள் நிறைய நடக்கும். யாருக்கோ ஒரு கஷ்டம்னா அதை உங்களுக்கு போல நீங்கள் உணர்ந்து ரொம்ப வருத்தப்படுவீங்க, அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுப்பீங்க, அவங்கள வாழ்த்துவீங்க, அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களுக்குள்ள தானாகவே வந்துருங்க, யதார்த்தமாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய லக்ஸுரிஸ் இது மேலெல்லாம் நம்மளுக்கு தோணவே தோணாது. ஆனால் உங்கள் முகம் அழகாக இருக்கும். மேக்கப்பே போட மாட்டீங்க, உங்கள் முகம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த முகத்தில் அந்த தேஜஸ் ஏன்னு சொல்லுங்கள், எல்லார் மேலேயும் அந்த அன்பும் கருணையும் காட்டுறீங்கல்ல, எங்கேயோ இருக்கிற உயிர்கள் மேலே கருணையை பொங்கி கொடுக்குறீங்கல்ல, அதில் உங்கள் முகம் அழகாக இருக்கும். ஆடம்பரங்கள் குறைய ஆரம்பிச்சிரும். எதனால்? எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஏன்னா இப்போ இவ்வளோ ஆடம்பரமாக வாழ்ந்துட்டுருக்கனே, இது தேவைதானா அப்படின்றது அந்த எளிமை உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். இதை நம்ம வேற யாருக்காவது கொடுக்கலாமே அப்படின்ற அந்த உதவுற குணம் நிறைய வர ஆரம்பிச்சிருங்க. ஐயோ எனக்கு இதை எப்படி சொல்றதுனே தெரியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நம்மக்கிட்ட ஒன்றுமே இருக்காது. சில நேரத்தில் எம்டி பாக்கெட்டில் இருப்போம், எம்டி பர்ஸில் இருப்போம், ஒன்றும் இருக்காது, ஜீரோவாக இருக்கும். ஆனால் எண்ணங்கள் தோணும் பாருங்க, சும்மா அதை செய்யணும் இதை செய்யணும், எல்லாருக்கும் அதை கொடுக்கணும், சும்மா வாரி வாரி வள்ளல் கூட அப்படி கொடுக்க மாட்டாங்க. நம்ம அப்படியே கற்பனையில் மிதப்போம், எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குற மாதிரி சும்மா செம்ம ஜாலியாக மிதப்போம். உண்மையாகவே அந்த பிரபஞ்சம் இதுதான், உங்களுக்குள்ள இப்படிதான் இருக்கு. உங்களுக்குள்ள அந்த எண்ணம் எல்லாருக்கும் கொடுக்கணும், நிறைய கொடுக்கணும், நிறைய செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் பிரபஞ்சம். இதுதான் இந்த அறிகுறி தான் உங்களுக்கு முக்கியமாக வரும். ஸோ கொடுக்க கொடுக்க இதை நீங்கள் நினைக்க நினைக்க உண்மையிலேயே உங்ககிட்ட இல்லாத பணம் கூட தேடி தேடி வரும். ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே. இந்த அறிகுறியை பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே கொடுத்துருக்கும் பாருங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோ நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். எப்போதும் நீங்கள் சந்தோஷமாகவே இருக்கணும்னு நினைப்பீங்க. எதுவுமே இல்லைனாலும் சந்தோஷமாக இருப்பீங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். நம்ம போட்ட பிளான் நடக்கவே நடந்திருக்காது, சொதப்பி இருக்கும். ஆனால் சூப்பராக அன்றைக்கி தான் பக்காவாக ஓகே எந்த பிளானும் நடக்கலை, இன்றைக்கி எனக்கு ரெஸ்ட்டுடா அப்படின்னு சொல்லி ரிலாக்ஸ்டாக சந்தோஷமாக அந்த நாளை என்ஜாய் பண்ணுவோம். நல்லா நமக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணுவோம். நல்லா சில பேர் சாப்பிடணும்னு தோணும், சில பேருக்கு நல்லா இயற்கையோடு இருக்கணும்னு தோணும், சில பேருக்கு நல்லா டிவி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலாம் போடா இன்றைக்கி என்னோட டே, சில பேருக்கு நல்லா தூங்கணும்னு தோணும். ஏன் தெரியுமா? இதுதான் பிரபஞ்சம் உங்களுக்குள்ள உணர்த்துற அறிகுறி. ஏன்னா எது நடந்தாலும் சந்தோஷமா இருக்க கற்றுக்கிட்டீங்க, வேற என்ன வேணும்? வேற ஒன்றுமே இல்லையே. இதுதானே மிக முக்கியமான அறிகுறி அப்போ நம்ம வாழ்க்கையில. எது நடந்தாலும் ஓகேன்னு சொல்லும்போது பிரபஞ்சத்துக்கு கூட கனெக்ஷனா இல்லை, பிரபஞ்சமே உங்களுக்குள்ளதான் இருக்கு. எல்லா சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். எளிமைக்கு எளிமை, சந்தோஷத்துக்கு சந்தோஷம். நம்மளுக்கு அப்போதான் என்ன தோணும் தெரியுமா? இன்னும் இயற்கையை பார்க்க பார்க்க பா எந்த சுயநலமும் இல்லாமல் அள்ளி அள்ளி கொடுக்குது, இது போல நான் கொடுக்கணும். சும்மாவே அதை வாழ்த்துவீங்க, இதை வாழ்த்துவீங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துவீங்க. பேசுகிற வார்த்தை எல்லாம் நல்ல வார்த்தையாக தான் இருக்கும். யாரை பார்த்தாலும் நல்லா இருமா நல்லா இருமா, சும்மாவே எல்லாரையும் நல்லா இருக்க சொல்ல தோணும். அந்த வார்த்தைகளில் பக்குவமாக சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஏனோ தானோன்னு சொல்கிற பதிலெல்லாம் போய் ஒருத்தர் மேலே உண்மையான அன்போட, கருணையோட, நன்றி உணர்வோடு அப்படியே அவங்கக்கிட்ட நீங்கள் நடந்துக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ளேயே இனம் புரியாத சந்தோஷங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். நோய் வரும், உடம்பு சரியில்லாமல் ஆகும். ஆனால் இதுக்கு முன்னாடி சோர்ந்து போய் எங்கேயோ படுத்திருந்த நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்? அதை அனுபவிக்க கற்றுப்போம். ஓகே, இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இன்னைக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்கு, நாளைக்கு நான் சரியாயிடுவேன். இந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள கண்டிப்பாக வரும். பிரபஞ்சம் கொடுக்குறதே முதல் மாற்றம் இந்த நம்பிக்கை தான் நமக்குள்ள, இந்த அறிகுறி தான். நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு. வேற என்ன வேணும்? ஸோ எல்லாரும் பிரபஞ்சத்தோட தான் கனெக்டடாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த உணர்வுகளால் உணர்ந்திருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்குள்ள நடந்திருந்ததுன்னா மறக்காம கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பிரபஞ்சத்தை கண்ணில் வச்சு நம்ம சந்தோஷமாக பாதுகாத்துட்ருப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.